எல்லாருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம், நம்ம நடிகர் விஜய் அவர் கட்சி தொடங்கிட்டாரு. நம்ம நாட்டில் தான் யார் ஒன்றாலும் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படலாம், யார் ஒன்றாலும் கட்சி தொடங்கலாம். அந்த வகையில் நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறது உண்மையாக பாராட்டுறேன், வரவேற்கிறேன். ஏன்னா சினிமாவை தாண்டி மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்துட்டார், அதனால் பாராட்டுறேன். ஆனால் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, மக்கள் ஓட்டு வேணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவர் நடிக்கிற ஒரு படத்துலையும் தமிழில் பேர் வைக்க மாட்டுறாரு. ஒரு படம் லியோ, ஒரு படம் மாஸ்டர், ஒரு படம் பீஸ்டர், இப்போ வரப்போகிற படம் கோர்ட்ரான். என்னங்க இதெல்லாம்? கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சியே உறுத்தலையா? சொல்லுங்கள் தளபதி. உங்கள் கூடவே ஒருத்தர் சின்ன தளபதி இருக்காரு, யார் அவர்? புஸ்ஸி ஆனந்த் சார். ஏனமெல்லாம் ஏறத்துக்கு பழக போடுறாரு. இதை பற்றிலாம் உங்ககிட்ட சொன்னதே கிடையாதா?